வணக்கம். Dina Kuyil செய்திகள். நித்தம் நித்தம் தொடரும் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள 100க்கும் மேற்பட்ட மீனவர்களையும் 87 விசைப்படகுகளையும் நாட்டுப்படகுகளையும் மீட்டுத்தர கோரியும், நீண்ட காலமாக இருந்து வரும் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண இரு நாட்டு மீனவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த துரித நடவடிக்கை எடுக்கவும், பாரம்பரிய கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்கும் உரிமையை பெற்றுத்தர மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், கடந்த 24ஆம் தேதி முதல் ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இலங்கை கடற்படை அளிக்கிறோம். எப்படி இந்த மீனவர் சமூகம் வாழுதுன்னு தெரியல. இதற்கு ஒரு நிரந்தர முடிவெடுக்கணும். ஒன்றொரு நாங்க இந்த பகுதியில மீன் பிடிக்கலாம், இல்லைன்னா மீன் பிடிக்கலைன்னா மாற்று வேலை, மாற்று திட்டங்கள் இந்த மீனவர் சமுதாயத்துக்கு அறிவித்து மத்திய அரசாங்கம் ஒரு முடிவெடுக்க. என்னடா ஒரு ஆள் இருப்பான், நமக்கு என்னடா அவன் போற புது இவன் போறது புது. தயவு செய்து அந்த நோக்கத்துக்கு யாரும் போயிடாதீங்க. மீனவனாய் பிறந்தாய் ஒற்றுமையா இருந்து இந்த போராட்டத்தை நம்ம வெற்றி அடைய செய்யணும்.
இந்த நிலையில் மீனவர்கள் நிலையை மத்திய மாநில அரசுகளின் கவனத்திற்கு கொண்டு செல்ல போராட்டத்தை தீவிரப்படுத்தும் வகையில் மீனவர்கள் தங்கச்சி மடத்தில் கடந்த 4 நாட்களாக தொடர் உண்ணாவிரத போராட்டம், காத்திருப்பு போராட்டம், கஞ்சி தொட்டி போராட்டம் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் சிறையில இருக்கிற மீனவர்கள் வந்து தூத்துக்குடியிலிருந்து இன்னைக்கு வர்றாங்க. நாளைக்கு மூக்கர் மக்கள்லாம் நபர்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு வர்றதா வந்து உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க. நம்ம எவ்வளவு கூட்டத்தை காட்டுறோமோ அனைத்து கட்சி தலைவர்களும் இந்த இடத்துக்கு வருகை தருவாங்க. நம்ம போராட்டம் வெற்றி அடையும். மீண்டுமாய் உங்களுக்கு நன்றியை சொல்லி நம்ம உரிமையை மீட்கிற
மீனவர்கள் பிரச்சனையை தீர்க்க மத்திய மாநில அரசுகள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழ்நாடு கவர்னர் RN Ravi தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்த தமிழ்நாடு கவர்னர் RN Ravi தங்கச்சி மடத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மீனவர்களை சந்தித்து பேசினார்.
நமது போராட்ட திடலுக்கு மீனவர் போராட்ட திடலுக்கு தமிழக ஆளுநர் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இரண்டு சமுதாய பெரியவர்களும் பொன்னாடை போட்டு கௌரவிக்கிறாங்க.
அவர்களது கோரிக்கைகளை கேட்டறிந்த கவர்னர் மீனவர்கள் பிரச்சனையை தீர்க்க மத்திய மாநில அரசுகள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
ஐயா நன்றி, வணக்கம். மீனவர் சங்க தலைவர் பேசுறாரு. சமீப காலமாக இந்த இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கை அதிகமாக இருக்கு.
போராட்ட களத்தில் மீனவர்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கனிவோடு கேட்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக தமிழ்நாடு கவர்னர் RN Ravi உறுதியளித்தது மீனவர்களுக்கு ஆறுதலாக அமைந்தது.
தமிழக படகுகள் வந்து அதில் குறிப்பாக ராமேஸ்வரம் படகுகள் அதிகமாக சிறைப்பிடிக்கப்பட்டு மீனவர்கள் தான் கைது செய்யப்படுறாங்க. மீனவர்களுக்கு 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம் தண்டனை போட்டு அதிகப்படியான அபராதம் 50,000 முதல் 2 கோடி ரூபாய் வரை போடுறாங்க. எங்களுக்கு 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் சிறையில் இருக்கிறாங்க. 87 படகு 2024 இருந்து 25 வரை 87 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. கடந்த 10 வருட காலமாக 550 விசை படகுகள் இலங்கையில பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஒரு படகு 25 லட்சம் ரூபாயில இருந்து 1 கோடி ரூபாய் மதிப்பு மிக்கது. நாங்க கஷ்டப்பட்டு படகுகளை கடன் வாங்கி எடுக்கிறோங்க. இந்த 40 வருட காலமாக இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதை வந்து ஐயா பெரிய மனசு பண்ணி இந்த மீனவ சமுதாயத்தை காப்பாத்துற நோக்கத்துல மத்திய அரசுல பேசி இலங்கை சிறையில இருக்கிற அந்த தண்டனை கைதிகளை மீனவர்களை விடுவிச்சு இப்ப நல்ல நிலையில இருக்கிற படகுகளை எல்லாம் விடுவிச்சுட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு இரண்டு அரசாங்கமும் இரண்டு மீனவர்களை வச்சு பேசி ஒரு நிரந்தர தீர்வு காண்றதுன்னு எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. கடந்த 10 வருஷமா எங்களுக்கு எந்த படகுகளுமே திரும்ப கிடைக்கல. அது வந்து குறிப்பானது. அதுலயும் தமிழக அரசு மூலியமாக எங்களுக்கு இந்த படகுக்கு 5 லட்சம் 6 லட்சம் உதவி செய்யறாங்க. மத்திய அரசுல இருந்து எந்த எங்களுக்கு உதவியுமே இந்த படகு இழப்பீடு கிடைக்கல.
கடந்த 2011ல படகு இழந்ததுக்கு மத்திய அரசு மூலியமாக 20 லட்ச ரூபா நிதி வழங்கினாங்க. அப்போ ஒரு படகு 5 லட்ச ரூபா தான் மதிப்பு. இப்போ ஒரு படகு 50 லட்ச ரூபா. எங்க குடும்ப வாழ்வாதாரம் கஷ்டப்படுது. அந்த ராமநாதபுரம் மாவட்டமே இந்த மீன்பிடி தொழிலை தான் நம்பி இருக்கு. ஐயா, தயவு செய்து எங்களுக்காக பெரிய மனசு பண்ணி இந்த சமூகத்தை காப்பாத்துறதுக்கு இந்த சிறையில் இருக்கிற தண்டனை கைதிகளையும் மீனவர்களையும் விடுவிச்சு, இந்த படகுல விடுவிச்சு இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்றது எங்களுடைய கோரிக்கை.
ஐயா, என்ன பிளாஸ்டிக் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
கொஞ்சம் இறக்குங்க செல்ல.
ஐயா வந்து 2 வருஷம் ஒரு வருஷம் சிறையில் இருக்கிறார்.
சரி சரி, அண்ணா அண்ணா இங்கிட்டு வாங்க. அவர் முன்னாடி
அண்ணா இங்கிட்டு வாங்க.
ப்ளீஸ் ப்ரோ. இல்ல கீழே விழுந்துருவோம். கொஞ்சம் செல்ல இறக்குங்க ஞாபகம்.
Sir sir police sir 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 கொஞ்சம் வீடு வந்துருக்கு சார், வீடு வந்துருக்கு சார், சார் கொஞ்சம் வீடு வந்துருக்கு சார், சார் வீடியோ எடுக்கிறோம் சார், சார் கொஞ்சம் வீடு வந்துருக்கு சார்.
தயவு செய்து காப்பாத்துங்க. இவங்க அப்பா ஒரு படகை இப்பதான் எடுத்து கடலுக்கு போயிட்டாங்க.
கொஞ்சம் செல்ல இறக்குங்க ஞானசேகரன்.
ஒரு வருஷம் 2 வருஷம் தானே.
செல்ல இறக்குங்க, முன்னாடி நின்னுக்கிட்டு கொஞ்சம் இறக்குங்க, கொஞ்சம் இறக்குங்க.
அவருக்கு மகன் 2 வருஷமா சிறையில இருக்காங்க. 2 படகை இழந்திருக்காரு.
2 படகை இழந்து வாழ்வாதாரம் இல்லாம ரெண்டையுமே விட்டுட்டாங்க.
சார் சார் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல கேமரா கொஞ்சம் இறக்குங்க சார்.
அது போக 10 மாதமா தொழில் பண்ணாம கடையை வச்சு இருந்தோம். எங்க குடும்ப கஷ்டம் தாங்க முடியாம கடலுக்கு என்னுடைய மகன் போனான்.
கொஞ்சம் இறக்குங்க.
போன போக்கிலே இளைஞன் கொண்டு இரண்டாவது தடவை சொல்லி 2 வருஷமா போட்டுட்டாங்க. நாங்க எங்க குழந்தை பிள்ளை குட்டி எல்லாமே தற்கொலை பண்ணாத காரியத்தில் நாங்க இருக்கிறோம். எங்களுடைய சங்கத்தை நம்பி தான் நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு நல்ல ஆவணம் பண்ணி நீங்க வந்து எங்களுக்கு தண்டனை கைதியை மீட்டு தந்து கேட்கிறோம்.
ஐயா, ஐயாவுக்கு ஒரு விஷயம் தெரியுங்க. 2011ல வந்து 5 மீனவரை வந்து இலங்கை அரசாங்கம் பொய் வழக்கு போட்டு சிறையில தூக்கு தண்டனை அறிவிச்சாங்க. அப்ப வந்து மக்கள் வந்து இப்ப இருக்கிற பாரத பிரதமர் அவர்கள் பெரிய மனசு பண்ணி அந்த தூக்கு தண்டனை கைதி 5 பேரையும் எங்களுக்கு மீட்டு கொடுத்தாங்க. அது என் நன்றியோட நாங்க நினைச்சு பார்க்கிறோம். நாங்க என்றைக்கு மறக்க மாட்டோம். அதே மாதிரி பாரத பிரதமர் ஐயா நினைச்சாங்கன்னா இந்த
மேடம் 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 கொஞ்சம் விளைக்குங்க.
மக்களுக்கு எப்படியாவது விடுதலை கொடுங்க.
மீனவர் சமுதாயத்தின் என் சகோதர சகோதரிகளே, உங்களை பிரச்சனைகளை நான் நன்றாக புரிந்து கொள்கிறேன். உன்னுடன் எனக்கு அனுதாபம் உண்டு. ഈ പ്രശ്നം രണ്ട് அரசுகள், மத்திய அரசு மாநில அரசு ஒன்றாக தீர்வு காண வேண்டும். அதனை பற்றி நான் முயற்சித்தேன். I will try. I will do it.
Thank you, thank you.
மீனவர்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என அறிவித்துள்ள மீனவர்கள் நான்காம் நாளான நேற்று பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இல்லை அப்படின்னா நம்ம மீனவர்கள் அவ்வளவு பேருமே
மீன் பிடிக்க சென்றவர்களை சிறையில் அடைச்சதும் இல்லாம அவங்க பேர்ல அவதாரங்க 2 லட்சம், 4 லட்சம், 50,000, 40 லட்சம், 1 கோடி. நாங்க எங்க போவோம் இதெல்லாம் கெட்ட? எங்க உழைக்கிற உடமைகளையும் பிடுங்கி வச்சு மக்களையும் உழைக்கிறதுலையும் சிறை பிடிக்க வச்சு இப்படி பண்ணும்போது நாங்க அவதாரம் எங்கப்பா போய் கட்டுவோம்? எங்கள்கிட்ட என்ன இருக்கு அவதாரம்?
2 மாசம் வந்து
மீனவர்களோட உறுப்புகள் கூட இப்ப நல்லா இல்லை, கெட்டு போச்சு. ஏன்னா 3 வேளை சாப்பாடை ஒரு வேளை ஆக்குற, இப்ப ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம 5 நாளா அந்த தெருக்கோடியில வந்து கிடக்கும். அன்னைக்கு தெருவோடியில பிச்சை எடுக்குது மீனவர் குடும்பம். நாங்க எங்க போவோம்? என்னைக்கு நாங்க எத்தனையோ பேருக்கு நாங்க உதவி செஞ்ச குடும்பம்ப்பா மீனவர் குடும்பம். ஆனா நாங்க மீன்பிடி தொழிலை விட்டே கொடுக்க மாட்டோம். அதுதான் எங்க பரம்பரை தொழில், எங்க வாழ்வாதார தொழில். விவசாயி எப்படி அவன் தொழிலை விட்டு கொடுக்க மாட்டேங்காங்களோ அது மாதிரி எங்க மீன்பிடி தொழிலை நாங்க விட்டே கொடுக்க மாட்டோம். ஆனா இந்த அவதாரத்தை அரசு ஏற்று அந்த சிறையில் இருக்கிற மக்களை உடனே விடுவிக்கணும். சரியான கொடுமைகளாம்ப்பா. மிளகா பொடியை போட்டு சாப்பாடு ஒரு 10 பேர் தங்குற லட்சத்துல 60 பேர் தங்குறாங்களாம். எப்படி படுக்க முடியும்? உடல்நலம் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் மாத்திரை மருத்துவம் இது இல்லாம உதவி இல்லாம நிறைய வாடி கிடக்குலாம். அந்த மருத்துவத்துக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. நல்ல ஒரு சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஒருவேளை சாப்பாட்டாலும் நல்ல சாப்பாட்டை கொடுக்க சொல்லுங்கப்பா. இது வந்து சேரும் போதே எங்கள்கிட்ட பாடியா தான் எங்க பிள்ளைகள்லாம் வந்து சேரும் போது நாங்க எந்த அளவுல நாங்க பாதிக்கப்பட்டு இருக்கோம் கேளுங்க. ஆனா எங்க இருக்க மக்கள் இந்த ஓரிரு நாள்ல தாயக வந்து அவங்க தாய்களுக்கு அவங்க மனைவிமாருக்கு நல்ல ஒரு ஆறுதலை சொல்லணும், அதுகளுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்க முடியாது இந்த அரசுக்கு நாங்க கேட்டுக்கிறோம். மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்தே இந்த உதவியை பண்ணட்டும். மாநில அரசு வலியுறுத்தினா தான் இந்த மத்திய அரசு கேட்குமா? நாங்களுக்கு ஒண்ணு தெரியல, எந்த அரசுக்கு வலியுறுத்தினா எங்க பிள்ளைய வந்து கரை சேர்ந்து அவதாரத்தை கட்டி தயவு செய்து எங்க மீனவர் மக்களை கண்ணோக்கி எங்களுக்கு இனிமே மீன் பிடிக்க போகும்போது முடிவிடக்கூடாது யாரும். அதை அரசு ஏத்துக்கணும், அதுதான் முக்கியம். இனிமே நாங்க போனாலும் அதை பிடிச்சா நாங்க மறுபடியும் வாழ்றத வேஸ்ட்.
நாளைக்கு நாங்க தீக்குளிக்க போறோம். யாரு சாக போறோம் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. முடிவு நாங்க எடுத்துட்டோம். எல்லா இதுவும் ரெடி பண்ணியாச்சு. நாளைக்கு நேரமா என்ன நடக்க போகுது இந்த ரோட்டுல பஸ் சம்பிச்சாலும் சரி, எந்த போக்குவரத்து போகாம இருந்தாலும் சரி, எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நாங்க இறந்தாவது எங்க சந்ததியை இந்த மீன்பிடி தொழில நல்லபடியா வாழணும்னு நாங்க இந்த மத்திய அரசுக்கு வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு நாளைக்குள்ள எங்களுக்கு ஒரு முடிவு வரணும். வரலையா எதுவுமே நடக்காதுப்பா. ரோடுல பஸ் போகாது. எந்த ஒரு அதிகாரியும் யார் வந்தாலும் சரி எல்லாம் நிப்பாட்டி தீக்குளிப்பு. ஆனா தீக்குளிப்பு நவர நாங்க பேர் சொல்லல. நாளைக்கு தான் தெரியும், நாளைக்கு தான் தெரியும் நாங்க யார் யார் சாக போறோம், யார் உயிர் பிழைக்க போறோம்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா நாளைக்கு முடிவு பண்ணிட்டோம். யாரு இன்னைக்குள்ள வந்து எங்களுக்கு கேட்டு கொடுத்து பதில் சொல்லி அது விடுதலை, நாங்க அவதாரம் கட்டிட்டோம், இனிமே மீன் பிடிப்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, நீங்க சுகமா போய் மீன் பிடிச்சிட்டு வரலாம்னு செய்தி வந்தா தான் நாங்க நாளை போராட்டத்தை கூட கைவிடுவோம். இல்லாட்டா நாளைக்கு நிச்சயம் தீ குளிப்போம்.
இலங்கை சிறையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மீனவர்களை உடனடியாக மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் மீட்டுத் தர வேண்டும். இலங்கை அரசால் தண்டனை விதிக்கப்பட்ட அபராத தொகையுடன் நாங்கள் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய என் சக மீனவனை உடனடியாக இந்த அரசாங்கங்கள் மீட்டுக் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி, படகுகளையும் மீட்டுக் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி மீனவர்கள் முதல் கட்டமாக கடந்த 28ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினோம். அடுத்த நாள் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினோம். மூன்றாவது தினமாக கருப்பு பட்டை அணிந்து கஞ்சி தட்டி திறக்கிற போராட்டத்தை அறிவித்தோம். அப்பொழுதும் இந்த அரசாங்கம் எங்களை கண்டுகொள்ளவில்லை. நான்காவது நாளாக இன்று பிச்சை எடுத்து திருவோடு ஏந்தி மீனவர்களே பிச்சை எடுத்து இந்த பணத்தை மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு அனுப்புவது, இந்த பணத்தை பெற்றுக் கொண்டாவது எங்கள் மீனவர்களுடைய அபராத தொகையை கட்டி மீட்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மீனவர்கள் இந்த தொடர்ந்து நாலாவது நாள் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளை ஐந்தாவது நாளாக இதற்கும் எங்களுடைய அரசாங்கம் இதற்கு செவி சாய்க்கவில்லை என்றால் நாளைய தினம் நடக்கக்கூடிய போராட்டம் என்பது எங்களை இந்தியர்கள் இல்லை, தமிழர்கள் இல்லை என்று இந்த அரசாங்கம் சொல்கிற என்கிற எண்ணத்தோடு எங்களை நாங்களே அழித்துக் கொள்ளக்கூடிய தீக்குளிக்கும் போராட்டத்தை நடத்துவோம், நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மீனவ இனத்தை இவ்வாறு இலங்கை சிறையிலே தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக
இந்த தீவு தழுவிய மீனவ போராட்டம் இன்னைக்கு 4வது நாளாக வெற்றிகரமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டத்தினுடைய தொடக்கத்தினுடைய கோரிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, போராட்டத்தை நாங்க தொடங்குவோம், இந்த போராட்டத்தினுடைய முடிவு வந்து அரசாங்கம் கையில இருக்குன்னு சொல்லி தான் நாங்க தலைப்பு வச்சு தொடங்கினோம். ஆனா அரசாங்கம் எங்களுடைய போராட்டத்தையும் எங்களுடைய கோரிக்கையையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நாங்க வைக்கிற கோரிக்கைகளை அதனுடைய குறிச்ச ஒரு எதிர்பார்ப்பை நாங்க எதிர்பார்த்தாலும் அரசாங்கத்திலிருந்து எந்த நல்ல பதிலும் இதுவரைக்கும் வரல.
அதனுடைய தொடர்ச்சியாக நாலாவது நாள் இன்னைக்கு இந்த பிச்சை எடுக்கும் போராட்டத்தை நாங்க வந்து அரசுக்கு உணர்த்தி இருக்கோம். அதாவது பாரம்பரியமா மீன் பிடிச்சி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுற மீனுடைய நிலைமைய பிச்சை எடுக்கிற அளவுக்கு கொண்டு வந்த அரசாங்கத்தை கண்டிச்சு, இந்த நடைமுறை பிச்சையை வந்து நடைமுறையாக்கிட்ட அரசாங்கத்தையும் இன்னைக்கு வந்து கண்டிச்சு போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளைய போராட்டம் வந்து மிகப்பெரிய போராட்டமா மாறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால முடிவு உங்க கையில இருக்குன்னு இப்பவும் நாங்க சொல்றோம். நல்ல முடிவு வராத பட்சத்துல மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய கொடுமை, எங்களுடைய மீனவருடைய எதிர்ப்பு வந்து கடுமையா இருக்கு. அதனால மத்திய மாநில உடனே தலையிட்டு இந்த போராட்டங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். மீனவர்கள் வந்து நிரந்தரமா மீன் பிடிக்கிற வழிவகை செய்யணும். இல்லைன்னா இந்த போராட்டம் இப்ப இந்தியா தழுவிய மீனவர் போராட்டமா மாறுறதுக்கு உண்டான ஆயத்தத்தை நாங்க வித்துடுவோம். அது மாதிரி நாளைக்கு சொன்ன மாதிரி தீக்குளிப்பு போராட்டத்தை நாங்க வெற்றிகரமா செய்வோம்னு இதன் வாயிலாக நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
எங்களுடைய பணம் இந்த இந்திய அரசுக்கு இல்லையா? ஏன் நீ கொடுத்த தொழிலை தானே நாங்க பண்றோம். இல்ல நாங்க பிறந்து வளர்க்கும் போதே வளர்ந்த போதே இந்த விசைப்படகை கொண்டு வந்தோமா? இந்திய அறிமுகப்பட்டுக்கிட்டு நீங்க இதை தாண்டி போகாத. நேற்று பேசினவங்கள எல்லாருக்கும் சொன்னாங்களே, யாருடைய சொத்து கச்சதீவு? நீ யாரை கேட்டு கொடுத்த? கொடுத்தது யாராவது இருக்கட்டும்.